ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற
விதியை மாற்ற ஓடும் விருச்சகம் மாறுமா? அதாவது விருச்சக ராசிக்குள்ளே ஒரு வைராக்கியம் இருக்குது, கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒரு தீபம் அவர்களுக்குள்ளே இயல்பாகவே இருக்குது. அதனுடைய அளவு, அதனுடைய செயல் மிக குறைவாக இருக்குது அப்படின்றதான் நிச்சயமாக நிதர்சனமான உண்மை. அதாவது வாழ்வியலில் வெற்றி பெறணும், முன்னேறணும், நாலு பேருக்கு மத்தியில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டணுன்ற அந்த ஒரு வைராக்கியம் கண்டிப்பாக விருச்சக ராசி ஆண் பெண் இருப்பாளாருக்குமே இருக்கும். அப்படி இல்லைன்னு சொல்லிட முடியாது. அதிலும் இப்போ அது அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதனுடைய செயல்பாட்டை அவர்கள் சரியாக கொண்டு செல்லவில்லை அப்படின்றது தான் வந்து நிச்சயமாக உண்மை. அதாவது அதுக்கு அவங்க அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதான் உண்மை. நினைப்பு, அதாவது எண்ணம் மனசில் இருக்கும், வாழ்வியலில் வெற்றி பெறணும், ஜெயிக்கணும், முன்னேறணுன்ற அந்த ஒரு எண்ணமும் வேகமும் மனதில் இருந்தாலும் கூட அதனுடைய செயல் விதத்தில் அவங்களால முழுமையாக ஃபோக்கஸ்டாக இருக்க முடியாது. அதுதான் உண்மை. அவங்க அவங்களுடைய செயலில் எந்த அளவுக்கு முழுமையாகவும் ஃபோக்கஸ்டாக ஒரு கவனமாக இருக்காங்களோ கண்டிப்பாக அவங்க வாழ்வியலில் வெற்றி பெறுவாங்க. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய அந்த செயலில் கவனமாக இருக்கிறது மட்டுமே மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதாவது ஒரு யோசனை இருக்கும், இந்த வேலையை இந்த டைம்குள்ளே முடிக்கணும், இதை இப்படி இது செய்யணுன்ற எண்ணம் மனதில் இருந்தாலும் அதை சரியான முறையில் கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலையில் இருப்பாங்க. திட்டமிடுதல் சிறப்பாக இருக்கும், அதை செயல்படுத்துவதிலே பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி திட்டமிடுவதை விட செயலில் முக்கியத்துவமும் செயல்பாட்டில் அதீத கவனமும் செலுத்தும் போது கண்டா கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வைராக்கியம் வெற்றி பெறும். அதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறது மட்டும் போதாதுங்க. எல்லாருமே நினைக்கலாம், வாழ்க்கை இப்படி இருக்கணும், வாழ்க்கை அப்படி இருக்கணும், நான் நல்லா செட்டில் ஆகணும், நல்லா வீடு கட்டணும், வண்டி வாகனம் வாங்கணும், நல்லா மேரேஜ் பண்ணணும், நல்லா ரிச்சாக வந்து வாழணும், ஹாப்பியாக இருக்கணுன்ற எண்ணம் இருக்குங்க. அந்த எண்ணத்தை பூராவே வந்து அதிர்ஷ்டம்ன்றது மட்டுமே நமக்கு முழுமையாக கொண்டு வந்து கொடுத்துறதில்ல. ஜஸ்ட் அதிர்ஷ்டம்ன்றது ஒரு பாதை, அந்த பாதையில் எல்லாம் இருக்கும், அவ்வளோதான். அந்த பாதையில் பயணிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அப்போ உங்களுடைய செயல்பாட்டில் உங்களுக்கு முழுமையான முக்கியத்துவம், அந்த செயல்பாட்டில் வெற்றி பெறுவதற்கான வேகம் உங்களுக்குள்ள தேவை. உங்களை அவமானப்படுத்தணும் முன்னாடி, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் நல்லா வாழணும்னு நினைக்கும் போது அப்போ அதற்கான அந்த வேகம் உங்களுக்குள்ளே இருக்கும்போது அந்த வேகத்தை உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முயற்சிக்கான செயலில் முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்துனீங்கன்னா கட்டாயமாக வெற்றி பெறலாம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய செயலை செய்யுங்க. நீங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு முன்னேற்றம்ன்றது உங்களுக்கு கட்டாயமாக தெரியும். நல்லது ஒரு வேலை கிடச்சா நிச்சயமாக உங்கள் வாழ்வியல் மாறும். நல்லது ஒரு தொழில் அமைஞ்சால் உங்கள் வாழ்வியல் அமையும் மாறும். அல்லது தொழிலில் நல்ல முன்னேற்றம், அதற்கான முயற்சி என்ன? உங்கள் தொழில் நல்ல முன்னேற்றம் அடையணும்னா என்ன பண்ணணும்? அந்த இடத்துல நீங்கள் அந்த அந்த புது விதமான உத்தியை கொண்டு வந்து வெளிப்படுத்துனீங்கன்னா கட்டாயமாக வெற்றி உண்டு. அதே மாதிரி நேரம் பார்க்காதீங்க. நேரம்லாம் வந்து இந்த இடத்துல விருச்சக ராசி பார்த்தாங்கன்னா உங்கள் வாழ்க்கை இருக்கிற அந்த வட்டத்துக்குள்ளவே தான் இருக்கும், அந்த வட்டத்தை தாண்டி வெளியே வராது. அப்போ நேரம் வீணாகுது, நேரம் அதிகமாகுது, எனக்கு ரெஸ்ட் இல்லை, ரெஸ்ட்லெஸ், ரொம்ப ஒர்க் அதிகமாகுது, கவலையே படாதீங்க. நிச்சயமாக உங்களுடைய வேலை கூடும்போது தான் உங்களுடைய மாற்றம் அங்கே நிலையானதாக இருக்கும், உங்களுடைய ஓட்டம் அது சரியானதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சக ராசி வெற்றி பெறணும்னு நினைக்கிற அந்த வைராக்கியம் உள்ளவர்கள் உங்களுடைய செயலில் நீங்கள் முழுமையாக கவனம் செலுத்துங்க. உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்யுங்க. இன்றைக்கி இப்போ செய்யணும்னு முடிவு எடுத்துட்டிங்களா, அதை இந்த டைம்குள்ளே செய்யணும்னு பாருங்கள். இப்போ இல்லைன்னா நாளைக்கு அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை ஒதுக்கி வைக்கக்கூடிய அந்த செயல் இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடாது. உங்களுடைய செயல் வெற்றி ஒன்றே, உங்களுடைய எண்ணம் வேலையை முடிக்கிறது ஒன்றே. இன்றைக்கி இல்லை நாளைக்குன்னு மாற்றி வைக்கிறது கிடையாது. அப்போ ஒரு வேலையை எடுத்தீங்கன்னா அதை முடிக்கிறதுல முழு கவனம் செலுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. நீங்கள் வீணாக்கக்கூடிய நேரம் உங்களுடைய வேலையை மென்மேலும் சுமைப்படுத்திக்கிட்டே போகும். இன்றைக்கி முடிக்க வேண்டிய வேலை நாளைக்கு நிற்கும், நாளைய வேலையும் சேர்த்து நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போ நாளைக்கும் முடியலன்னா அது இன்னும் டபுள் ஆகிட்டே போகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய செயலில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. ஒரு வேகமாக இருங்க. நேரத்தை மட்டும் எக்காரணத்தை கொண்டு வீணாக்காதீங்க. நீங்கள் நீங்கள் வீணாக்கக்கூடிய நேரத்தை வேறு எதுவையும் கொண்டு சரி செய்ய முடியாது, மீண்டும் நேரத்தை கொண்டே சரி செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. உங்களுடைய ஓட்டம் வெற்றிக்கானதாக இருக்கும். கட்டாயம் அனைத்திலும் வெற்றி பெறுவீங்க. உங்கள் வாழ்வியல் மாறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.